Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் நவம்பர் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இது கார்த்திகை மாதத்துடைய 2வது வார திங்கக்கிழமை. அதாவது இது கார்த்திகையுடைய சோமவார திங்கக்கிழமை. ஸோ நாளைய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு ரொம்ப விசேஷம்னா சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்கு உரிய நாள்னா அது திங்கக்கிழமை. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை 1000 மடங்கு பவர்ஃபுல்லான நாள் என்று சொல்லப்படும். அதனால் கார்த்திகையுடைய 2வது திங்கக்கிழமை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்களோட சக்திக்கேற்ப சிவபெருமான் சன்னதிக்கு போய் அவங்களால முடிஞ்சதை வந்து செய்யணும். அதாவது உங்களால் முடிஞ்ச சில பிரசாதங்களை செய்து கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வரணும். இந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒன்றா வாழ முடியும். அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக ஏழரை சனி நடக்கிறவங்க, அதிகமாக கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருக்கிறவங்களாம் இவங்க கண்டிப்பாக நாளை நாள் சிவன் கோவிலுக்கு போய் நான் சொன்ன இந்த விஷயத்தை செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சனியால் ஏற்படக்கூடிய பல விதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் அதை செய்து பயன்பெறுங்க. அதே போல் புதிதாக திருமணமானவங்க உங்களுக்குள்ள அந்யோன்யம் உண்டாகுவதற்கும் சிவன் கோவிலுக்கு போகலாம். அப்படி போனீங்கன்னா ஒருவருக்கொருவர் பிரச்சனைலாம் இல்லாமல் புரிந்துணர்வு நிறைய ஏற்படுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். நாளை சோமவார ஸ்பெஷலே இதுதாங்க. நாளை நாள் வேற எதுவும் ஸ்பெஷலாக கிடையாது, நார்மலாக தான் நவக்கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. நாளைய இந்த முக்கியமான நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு சாதகமான பலனா பாதகமான பலனாங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளை ஒரு நாள் பொதுப்பணியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்புகள் ஏற்படும். ஸோ பொதுப்பணியில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும்ல, அந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஒத்துழைப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான். அந்த சப்போர்ட் நாளை நாள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நாளை நாள் ஜெயம் உண்டாகும். அப்புறம் கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அப்படி மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் கற்றல் திறனில் மாற்றங்கள் ஏற்படும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் செயல்களில் வேகமானது அதிகரிக்கும். ஸோ செயல்களில் வேகம் அதிகரிக்கிறது ஒரு வகையில் நல்லதான். வேகம் அதிகரிக்கும் போது தான் விவேகமாக செயல்பட முடியும். அதனால் வேகம் அதிகரிக்கிறதுக்கு ஏற்ப செயல்படுங்க. உறவினர்கள் கூட நாளை நாள் உங்களுக்கு ஃபுல்லாக ஆதரவாக இருப்பாங்க. ஸோ உறவினர்கள் ஆதரவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உறவினர்கள்கிட்ட ஏதாவது சப்போர்ட் வேணும்னா கேளுங்க. அப்புறம் கடனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். அதற்கும் நாளை நாள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அதாவது கடன் பிரச்சனைகளுக்கு உதவிகள் கிடைக்கிற சூழ்நிலை உண்டாகும். அப்புறம் பூர்வீக சொத்துக்களை சீரமைக்கிறது நாளை நாள் பண்ணலாம். நாளை நாள் அதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி ஆகும். பூர்வீக சொத்துக்களை நாளை நாள் சீரமைச்சிங்கன்னா தான் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சூப்பராக அமையும். அப்புறம் ஆன்மீக பணிகளில் ஆர்வமானது ஏற்படும். அதில் ஆர்வம் ஏற்படுவது நல்லது தான். அதில் ஆர்வம் ஏற்படுவதற்கேற்ப செயல்படுங்க. அது நாளை நாள் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக அமையும். அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய பதவிகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உறுதியோடு நாளை நாள் செயல்படணும். நாளை நாள் எதுவாக இருந்தாலும் உறுதியாக இருக்கணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். இப்படி நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போதுங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான திங்கட்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளநீல நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் ஏற்படும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பதவிகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு நாளைய திங்கட்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கான தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. திறமைகளை வெளிப்படுத்த சாதகமான சூழல் ஏற்படும். பேச்சுக்களை காரிய அனுகூலம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கிய இன்னல்கள் வந்து குறையும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள முடியும். அரசால் ஆதாயம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. இலக்கிய பணிகளில் ஆர்வம் மேம்படும். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். பூர்வீக சொத்துக்களில் மேன்மை உண்டாகும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். வர்த்தக செயல்களில் சில நுட்பங்களை அறியணும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நாளை நாள் நேர்மை வெளிப்படக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. திட்டமிட்ட பணிகள் முடிவு பெறும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். புதிய வேலை சார்ந்த முயற்சி கைகூடும். வியாபார தொடர்புகள் அதிகரிக்கும். கல்வியிலிருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பணிபுரியக்கூடிய இடத்துல திருப்தியான சூழல் அமையும். பழமையான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். சிந்தனை மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. எந்த ஒரு செயலையும் உற்சாகத்தோடு செயல்படணும். உடனிருப்பவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். தாய்வழி உறவுகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். சிறு வணிகம் தொடர்பான முயற்சி மேம்படும். வியாபார பணிகளில் மத்தியமாக நடைபெறும். செயல்களில் அனுபவம் வெளிப்படும். மனதளவில் புதிய தேடல் உண்டாகும். நாளை நாள் அனுகூலம் நிறைந்த நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். குழந்தைகள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபார நெருக்கடி விலகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் காணப்படும். உத்தியோக பணிகளை சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். உழைப்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. சுபகாரியங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். தோற்றப்பொழிவில் மாற்றம் காணப்படும். எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் அலைச்சலும் அனுபவம் ஏற்படும். படிப்பில் ஆர்வமின்மை வெளிப்படும். மனதளவில் சில முடிவுகள் எடுக்கணும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். எதிர்கால முதலீடுகளில் கவனம் வேண்டும். சோதனை மறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் துலா ராசி. குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். கடன் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஆரம்படமான பொருட்களை ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் கனிவான பேச்சுக்களால் ஆதாயம் ஏற்படும். மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்படும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். அரசு காரியத்தில் ஆதாயம் உண்டாகும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வித்தியாசமான மின்னணு பொருட்கள் வாங்கலாம். போட்டி நடந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. திருப்பணி விஷயங்களை ஆர்வத்தோடு ஈடுபடணும். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களோட அனுசரித்து செல்லணும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாராத சில இடமாற்றம் நேரிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த வேறுபாடு நீங்கும். உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். வெளிப்படையான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. பணியில மறைமுகமான இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் ஆலோசனை வந்து பெற்று முடிவெடுக்கணும். ஆவணம் இல்லாத பயணத்தை தவிர்க்கணும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. துணைவர் வழியில் உங்களுக்கு மதிப்புகள் வந்து உண்டாகும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றமான சூழல் வந்து அமையும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கணும். வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழல் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகளானது அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையானது இருக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று கிரகங்களால் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.